பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. திருப்பாடல்கள் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் முப்பது, இறை வார்த்தை ஐந்து. அவரது சினம் ஒரு நொடி பொழுதுதான் இருக்கும், அவரது கருணையோ வாழ்நாள் முழுதும் நீடிக்கும். மாலையில் அழுகை, காலையிலோ ஆர்ப்பரிப்பு. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளை, தவசு காலத்தில் இருந்து இருக்கக்கூடிய உங்களை ஆண்டவர் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. இன்னும் சில நாட்களிலே ஆண்டவருடைய உயிர்த்தெழுதலின் பெருவிழாவை கொண்டாட நம்மை தயாரித்து கொண்டு இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இன்னும் அதிகமாக ஆண்டவரை தேடுங்கள், நாடுங்கள், அவரிடம் கடந்து வாருங்கள். அவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதிப்பார். இதுவரை யார் யாரெல்லாம் உபவாசம் இருந்து ஜெபிக்கவில்லையோ, ஒரு ஒரு நாளில் ஒரு நேரமாவது நீங்கள் உபவாசம் இருந்து ஜெபியுங்கள். உங்களுடைய உடலை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தங்கக்கூடிய தூய கோயிலாக ஒப்பு கொடுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளிலே நாம் பார்க்கக்கூடிய இறை வார்த்தைகளை கவனித்து பார்த்தோம் என்றால் மிகவும் ஒரு அருமையான வார்த்தையை ஆண்டவர் கொடுத்திருக்கின்றார். ஆண்டவருடைய கருணை எவ்வாறு நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும், அப்பொழுது ஏன் மனிதனால் அந்த கருணையை ஏற்றுக்கொள்ள முடிவது இல்லை என்பதையும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். கடவுள் இரக்கமுள்ள தெய்வம், கருணை மிக்க தெய்வம். அவர் ஒவ்வொரு நாளும் நம்மளுடைய பாவங்களுக்கு ஏற்ப நம்மை தண்டிக்காத தெய்வம், நம்மை முழுமையாக அப்படியே ஏற்றுக்கொண்டு நம்மை வழிநடத்தக்கூடிய தெய்வம். நாம் பணமின்றி விற்கப்பட்டோம், விலையின்றி வாங்கப்பட்டு இருக்கின்றோம் அவருடைய பரிசுத்த இரத்தத்தினால். இது ஒரு கடவுளுடைய ஒரு தன்மை. ஆனால் மனிதனுடைய தன்மை எப்படி இருக்கின்றது? மற்றவர்களை காயப்படுத்துவது, மற்றவர்களை குற்றப்படுத்துவது, மற்றவர்களை வேதனைப்படுத்துகிறது, மற்றவர்களுக்கு எதிராக செயலாற்றுவது, மற்றவர்களை எப்படியாவது அழித்துவிட வேண்டும் என்று சொல்லி கங்கணம் கட்டிக்கொண்டு அலைவது, அல்லது மற்றவர்களை ஏமாற்றுவது, மற்றவர்களை காட்டிக் கொடுப்பது, இவை அனைத்தும் ஒரு மனிதனுடைய தன்மையாக இருக்கின்றது. கடவுளுடைய குணம், கடவுளுடைய கருணை நம்முடைய வாழ்க்கையில் கடந்து வர வேண்டுமே என்றால் முதலில் நீங்கள் மனம் மாற வேண்டும். மனம் மாறி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படியே உங்களை முழுவதும் அவருடைய சமூகத்தில் அர்ப்பணித்து எந்த ஒரு காரியத்தையும் செய்யும் பொழுதும் ஆண்டவர் உங்களோடு கூட இருப்பார். பாருங்கள், அநேக குடும்பங்கள் இந்த உலகத்திலே மிகவும் கஷ்டத்தோடு இருக்கின்றன. வாழ்நாள் முழுவதும் கண்ணீரில் கடந்து போகின்றன.
காலையிலே வேலைக்கு போவார்கள், மாலை பொழுதில் வீட்டிற்குள் வரும் பொழுது மனவேதனையோடு வருவார்கள், மனபாரத்தோடு வருவார்கள். வேலை செய்கின்ற இடத்தில் நடக்கக்கூடிய சில நிகழ்ச்சியை பார்த்து தாங்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருப்பார்கள். அல்லது மேல் அதிகாரிகள் அவர்களை தரக்குறைவாக பேசக்கூடிய வேளையிலே அந்த வார்த்தைகள் அவர்களுடைய உள்ளத்தில் இருந்து அவர்களை காயப்படுத்துகின்றது, வேதனைப்படுத்துகின்றது. ஆனால் பாருங்கள், அதிகாலையில் எழுந்த உடனே அவர்களுக்குள் ஒரு புதிய தெம்பு வருகின்றது, ஒரு புதிய ஆற்றல் வருகின்றது. ஏன் தெரியுமா? இரவு பொழுதிலே நீங்கள் தூங்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களுடைய ஆத்துமாவோடு உறவாடி கொண்டு இருக்கின்றார். உங்களுடைய கஷ்டங்களையும் பாரங்களையும் அவர் எடுத்து மாற்றுகின்றார். இதுதான் அவருடைய கருணை. எவ்வாறு ஒரு தாய் தந்தை தன்னுடைய பிள்ளைகள் வேதனையோடு இருக்கும் பொழுது, மருத்துவமனையில் நோயுற்று இருக்கும் பொழுது இரவும் பகலும் கண் விழித்து தூங்காமல் இருந்து அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்கிறார்களோ, அதே போல் நீங்கள் வேதனையோடும் கஷ்டத்தோடும் நோய்வாய்ப்பட்டு படுக்கையில் இருக்கும் பொழுதும் அல்லது கஷ்டத்தோடு வந்து வேலையில் இருந்து வந்து நீங்கள் படுக்க செல்லும் பொழுது ஆண்டவர் உங்களோடு கடந்து வருகின்றார். இரவு முழுவதும் உங்களை கண் விழித்து பாதுகாக்கின்றார். திரு பாடல்கள் நூற்றி இருபத்தி ஒன்றாவது அதிகாரம் நான்காவது வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவருடைய வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, இதோ இஸ்ரவேலை பாதுகாக்கின்ற தெய்வம் கண்ணயர்வதும் இல்லை உறங்குவதும் இல்லை என்று சொல்லி நீங்கள் ஒரு இஸ்ரவேலராய் இருக்கின்றீர்கள். எனவேதான் அவருடைய கருணை என்ன என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவருடைய கருணையும் இரக்கமும் பரிவும் அந்த கல்வாரி சிலுவையிலே முழுமையாக வெளிப்பட்டது. அவர் உங்கள் மீது பரிவு கொள்ளவில்லை என்றால், உங்கள் மீது இரக்கம் கொள்ளவில்லை என்றால், உங்கள் மீது கருணை கொள்ளவில்லை என்றால், இந்த நாளில் நீங்களும் நானும் இந்த உலகத்தில் உயிரோடு வாழ்வது அரிது என்பதை நாம் அறிந்திருக்க வேண்டும். ஆனால் மனிதனின் உள்ளம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்ள தயங்குகின்றது. மனிதனுடைய உள்ளம் ஆண்டவரை ஏற்றுக்கொள்வது இல்லை. ஏனென்றால் நாம் பயப்படுகின்றோம். சாத்தான் நம்மோடு கூட இருந்து ஆண்டவரை தேடி செல்லாதபடி வேலைக்கு மேல் வேலையை கொடுத்து, வேலை பழுவை கொடுத்து, நமக்குள் சோர்வை கொடுத்து ஆண்டவரிடம் இருந்து நம்மை பிரித்து கொண்டு இருக்கின்றான். பிரியமானவர்களே, ஆண்டவரை விட்டு விலகி சென்று சில நாட்கள் நீங்கள் சந்தோஷமாக இருக்கலாம், சில நாட்கள் நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்கலாம். ஆனால் அந்த சந்தோஷமும் மகிழ்ச்சியும் உங்களுக்கு நிரந்தரம் அல்ல என்பதை நீங்கள் அறிந்திருக்க வேண்டும். கடவுளுடைய கருணையை புரிந்து கொள்ளுங்கள். கடவுளுடைய இரக்கத்தை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் ஒவ்வொரு நாளும் அவரை தேடி வரும் பொழுது அவர் உங்களை அப்படியே அரவணைத்துக் கொள்கின்றார். திருப்பாடல்கள் நூத்தி மூன்றாவது அதிகாரம் பதிமூன்றாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, தந்தை தன் பிள்ளைகள் மீது இரக்கம் காட்டுவது போல் ஆண்டவர் தமக்கு அஞ்சுவோர் மீது இறங்குகின்றார். உலகத்திற்கு பயப்பட வேண்டிய அவசியமில்லை. கடவுளுக்கு பயப்பட்டு கடவுள் மீது அச்சம் கொண்டு அவரிடம் கடந்து வரும் பொழுது அவர் உங்கள் மீது இரக்கம் காண்பிக்கின்றார். உங்களுடைய மனித தன்மை எடுத்து மாற்றி இறைத்தன்மை உங்களுக்குள் அவர் தருகின்றார். எனவே அவருடைய இரக்கத்தை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டும், அவரை தேட வேண்டும். திருப்பாடல்கள் நூற்றி நாற்பத்தி ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஆண்டவர் தாம் படைத்த உண்டாக்கிய அனைத்தின் மீதும் இரக்கம் காட்டுகிறார். உங்கள் மீது மட்டுமல்ல, நீங்கள் எதிரி என்று நினைக்கக்கூடிய உங்களுடைய துரோகியின் மீதும் இரக்கம் காட்டுகின்றார். அவர் படைத்த படைப்புகள் இயற்கை மீது இரக்கம் காண்பிக்கின்றார், உயிரினங்கள் மீது இரக்கம் காண்பிக்கின்றார். பாவிகள் மீது அவரை ஏற்றுக்கொள்ளாமல் கடவுள் கிடையாது என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கக்கூடிய மக்கள் மீதும் அவர் இரக்கம் காண்பிக்கின்றார். அவருடைய இரக்கம் பெரியது. நம்மிடம் அவருடைய இரக்கம் இருப்பது இல்லை. ஆம், அவரை தேடி வருகின்றோம். ஆனால் எதற்காக தெரியுமாம்? சுயநலத்தோடு என்னுடைய வாழ்க்கையில் இது நடக்க வேண்டும், அது நடக்க வேண்டும் என்று சொல்லி நீதிமொழிகள் எட்டாவது அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது. உண்மையிலே என்னை தேடி அடைவோர் வாழ்வடைவர், ஆண்டவரின் கருணை அவர்களுக்கு கிடைக்கும். அன்பார்ந்தவர்களே, நல்லதோ கெட்டதோ, நல்லது நடந்தால் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள், கெட்டது நடந்தாலும் நன்றி செலுத்துங்கள். அவரிடம் கேளுங்கள், கெட்டவற்றை எடுத்து மாற்றி உங்களை திடப்படுத்துவார். இந்த நாளிலே ஆண்டவரிடம் ஜெபிப்போம். ஆண்டவரே, மனிதனின் ஏற்றுக்கொள்ளக்கூடிய அந்த கருணை எங்களுக்கு தாரும். நீர் கொடுத்த அந்த கருணையை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த நாளிலே எங்களோடு இருந்து செயலாற்றும் என்று சொல்லி கேளுங்கள், அவர் செயலாற்றுவார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து நீங்கள் ஜெபிப்பீர்களா? நாம் ஜெபிக்கலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவை, தூய நல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த காலை பொழுதிலே உமது அன்பு பிள்ளைகளாகிய எங்கள் மீது இரக்கம் கொண்டு கருணை கொண்டு எங்களை தேடி வந்து இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. அந்த நாளிலே செக்கரியா மீது இரக்கம் கொண்டு, எலிசபெத் அம்மாள் மீது இரக்கம் கொண்டு ஒரு ஆண் குழந்தையை கொடுத்து அந்த மலட்டு தன்மையை எடுத்து மாற்றினீரே. அவருடைய குடும்பத்தில் ஒரு அற்புதத்தை செய்தீரே. உமது கருணைக்கு ஈடானது இந்த உலகத்தில் ஒன்றுமில்லை தகப்பனே. அதே போல் தகப்பனே, இந்த நாளில் எந்தெந்த பிள்ளைகளுக்கெல்லாம் அது இரக்கமும் கருணையும் தேவைப்படுகின்றதும் அவர்கள் மீது பொழிந்தருள வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. மனிதர்களாகிய நாங்கள் சிற்றறிவு படைத்தவர்கள் ஆண்டவரே, காற்று அடித்து செல்லக்கூடிய பதரை போல் இருக்கின்றோம். ஆண்டவரே, உமது கருணையை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனிதராக மனிதையாக இந்த உலகத்தில் நாங்கள் மாற வேண்டும் சுவாமி. ஒவ்வொரு நாளும் உம்மை தேடி ஆண்டவரே உம்மை நாடி வந்து நீர் தரக்கூடிய மீட்பின் வாழ்க்கையை பெற்றுக்கொள்ள வேண்டுமாய்மை நோக்கி மன்றாடுகிறோம் சுவாமி.
எங்களை ஏற்றுக்கொள்ளும், பலப்படுத்தும். இந்த அருமையான காலை பொழுதிலே நீர் எங்களோடு கூட இருப்பதற்காக நன்றி. எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டு இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் பாதுகாவலராம் புனித சூசையப்பர் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையிலிருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவருடைய கருணையை ஒவ்வொரு நாளும் நாம் சிந்தித்து பார்ப்போம், ஏற்றுக்கொள்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். இப்பொழுது கல்வாரிநாதர் தரும் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் அல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.